திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ரொம்ப டிக்ளேர் பண்ணிட்டாரு, பாமக உள்ள வந்தாங்க அப்படின்னா நான் கூட்டணியை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு. இவ்வளவு உறுதியா இருக்கிறாரு அப்படின்னும் போது திமுக கண்டிப்பா பாமக உள்ள இழுக்கும்னு நினைக்கிறீங்களா?
எதுக்குங்க இழுக்கணும்? ப்ரோ ஒன் இயர் பண்ணிட்டு போறாங்க. அந்த முடிவை தான் பத்தொன்பதுல எடுத்துட்டார. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா விஜய் ஆப்ஷன் தான் அவருக்கு இருக்குன்னு நான் பார்க்குறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு தனக்கு த்ரெட்டா வர போறது அன்புமணி, சௌமியா அன்புமணியும் தான். அப்போ அவங்கள்ட்ட காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய டாக்டர் ராமதாஸுக்கு பலகீனம் என்ன? ஒரு அன்பு டாக்டர் அன்புமணி ராமதாஸ், சௌமியா அன்புமணி மாதிரி எடப்பாடியின் அரசியல் எதிரியான ஸ்டாலினுக்கு எதிரானவங்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ணாரு அன்புமணி.
நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ரொம்ப டிக்ளேர் பண்ணிட்டாரு, பாமக உள்ள வந்தாங்க அப்படின்னா நான் கூட்டணியை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு. இவ்வளவு உறுதியா இருக்கிறாரு அப்படின்னும் போது திமுக கண்டிப்பா பாமக உள்ள இழுக்கும்னு நினைக்கிறீங்களா?
எதுக்குங்க இழுக்கணும்? ப்ரோ ஒன் இயர் பண்ணிட்டு போறாங்க.
ம்
கலைஞர் மாதிரி அச்சப்பட்டு பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடியவரா மு க ஸ்டாலின்?
ம்
அந்த முடிவை தான் பத்தொன்பதுல எடுத்துட்டார.
ம்
எல்லாரும் என்ன சொன்னாங்க? கருத்து கணிப்பு கோஷ்டிகள் என்ன சொன்னாங்க? இவர் எச் வசந்தகுமார் என்ன சொன்னாரு?
ம்
இறந்து போனாரு, நல்ல நண்பர். இவங்க விஜயதரணி என்ன சொன்னாங்க? அவங்களும் நல்ல நண்பர் தான், பாஜகவில் இருக்கிறாங்க. பாமக உள்ள வருதுன்னாங்க.
ம்
நாம தான் சொன்னோம் பாமகவோட விசிகா வச்சு இருபதுக்கு இருபது அடிப்பாரு ஸ்டாலின்னு சொன்னோம்.
ம்
பத்தொன்பதுல இருபதுக்கு இருபது அடிச்சுட்டாருல்ல.
ம்
இப்போ இருபத்தி நாலுலயும் வட தமிழகத்தில் இருபதுக்கு இருபது அடிச்சுட்டாருல்ல.
ஆமா. ம்
இருபத்தி ஒண்ணுல தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் அடி வாங்கினார். சேலம் தருமபுரியில் மட்டும்தான் நாலு சீட்டு கொஞ்சம் சீட்டு அடி வாங்கினார்.
ம்
மற்றபடி என்ன பாதிப்பு வந்துட்டு?
ம்
இப்போ சேலம் தருமபுரியில் அடி வாங்கின இடத்துல பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அனைத்து ஜாதிகளாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வன்னியர்.
ம் ஓகே.
வன்னியர் மற்ற வன்னியர்கள் மாதிரி இல்லாமல் ஒரு சாப்பிட்டா எங்க ஒரு டென்னிஸ்ன்னு எங்க ஊரில் ஒரு எம்பி இருப்பார்.
ம் ம்
நான் நாடார்கள் அவரை ரொம்ப ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி தன்மையான ஆளு, சாப்பிட்டான ஆளுன்னு அவரை வந்து அமைச்சராக்கி இருக்கிறாரு.
ம்
அடுத்தால வந்து குரு குரு மகா விருதாம்பிகை அவங்க திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் அவங்க பணியாற்றுறாங்க. ஜெயலலிதாவுக்கு ஸ்ட்ராட்டஜினாலும் நல்ல ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கணும்னு எட்டு வன்னியரை ஜெயலலிதா எம்பி கேண்டிடேட் போட்டாங்க.
ஓகே.
நாற்பத்தஞ்சு வன்னியரை போட்டாங்க.
ம்
அதிக வன்னியரை போட்டு ப்ரோ வன்னியர் பண்ணணுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகிறாங்க. அன்னியூர் சிவா இங்கே நெஹ்ருக்கு ஆதரவாளர்னு சொன்னாங்க.
ம்
இது அது கட்சிக்குள்ளே ஆயிரம் இருக்கும்.
அவர் வந்து வன்னியர் தான், உடையார போடுவாங்கன்னு சொல்லும்போது வன்னியரை போடணும்னு போட்டு அவரை வன்னியரை போட்டாங்க. துரைமுருகனுக்கு பையனுக்கு மாவட்டத்தை பிரித்து கொடுத்துருக்கிறாப்புல. என் நண்பர் செல்வ கணபதி அவர் எம்பியா நின்னனால தான் அது ஜெயித்து. பட் அவர் இன்னும் ஆக்டிவா, என் நண்பர் தான், அதுக்காக நம்ம அவர் பழைய ஆக்டிவா இல்லைன்னு சொல்கிறாங்க. காரணம், ஒரு கட்டத்தில் அதிமுக பிடிக்கிற அளவுக்கு வந்த ஒரு நண்பர்.
ம்.
அப்போ இருக்க இடத்துக்குள்ள இது நம்ம கரெக்டாக இருக்குன்னா அதை கொண்டுட்டு போகணுன்னு தான் சொன்னேன். பெரிய இன்டலெக்சுவல், பெரிய ஆர்கனைசர், ரியலி லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர். சசிகலா அடிச்சுட்டாங்க, அது பழைய கதை.
ம்.
பட் அவர் கேண்டிடேட்டானனால தான் அவர் சேலத்தில் ஜெயிக்க முடிஞ்சது. தென் கடலூரில் விஷ்ணு பிரசாத், காங்கிரஸ் மாநில தலைவராக இருந்த ஐயா வந்தவாசி கிருஷ்ணசாமிக்கு மகன், அவர் தான் கேண்டிடேட்டாக வரணும்னு ஸ்டாலின் நின்னார்.
ம்.
அதே மாதிரி ஒன் இயர் கேண்டிடேட்டுங்கிறதுக்காக அவர் மயிலாடுதுறையில் சுதா, அவங்க ஒரு எம்எல்ஏக்கு பேத்தி சத்ரியன் சுதான்னு தான் நம்ம அவங்கள கூப்பிடுவேன்.
ம்.
அந்த அவங்கள அவங்களுக்கு டிக்கெட் கொடுத்தனால தான் இவர் இன்னொருவர் காங்கிரஸ்காரர் ஒருத்தர் ஸ்டாலின் எதிர்த்துட்டு இருக்கிறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி, அதெல்லாம் இருக்குது.
ம். ம். ஓகே. இரு பிரவீன் சக்கரவர்த்தி. ம்.
அப்போ ஸ்டாலின் வந்து என்ன பண்றாருன்னா, நம்மளும் நம்ம கூட்டணியும் ப்ரோ ஒன் இயர் பண்ணி அரசியல் பண்ணா போதும், ராமதாஸ் தான் தேவைன்னு இல்லை.
ம். ம்.
மேலும் ராமதாஸ் திருமாவளவன் பொருந்தா கூட்டணியா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆகிப்போச்சு.
கண்டிப்பா.
அப்பவே ரவிக்குமார் இங்க இவ்வளவு ஜெயிக்கும்னு சொன்னேன், எலி தவளை நட்பாயிரம் பொருந்தா கூட்டணியான்னு சொன்னேன். ரவீந்திரகுமார்ட்ட கேட்டு பாருங்க, பழைய ரெக்கார்ட்ஸை எடுத்து பாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் ரவிக்குமார் ராமதாஸ் கூட சேர்ந்து நமக்கு எதிராக சில இதுகள்லாம் பேசினாரு.
ஓகே. ஆ.
பெரிய இன்டெலெக்சுவல் தான், சகோதரர் தான், அது வேற விஷயம்.
ம்.
கருத்தியல்ல தான் நான் அந்த இதுல மாறுபடுறேன். களம்ங்கிறது வேற, உங்களோட ஐடியாலஜிங்கிறது வேற, களம்ங்கிறது வேற.
ம்.
அப்போ பொருந்தா கூட்டணியா போனா ஸ்டாலினுக்குலாம் நஷ்டம்.
ம்.
ராமதாஸ் எதுக்கு தேவை? தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மட்டும்தான் தேவை.
ம்.
அப்போ ராமதாஸ் ஒரு ஐம்பது தொகுதி தனிச்சு நின்னாருன்னா ஸ்டாலினுக்கு அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஸ்டாலின் வந்து ப்ரோ ஒன் இயர் பண்ணிட்டு போறாரு. ஒன் இயர் கேண்டிடேட்டை ஜெயலலிதா பாணி ஸ்ட்ராட்டஜியில் பண்ணிட்டு போறாரு.
ம்.
ஜெயலலிதா ப்ரோ ஒன் இயர் பண்ணி ஐயாவுக்கு கெடுதல் பண்ணாரு.
ஓகே. ஆ.
அது நானே சொன்னேன், ஜெயலலிதாவுக்கு ஏற்க தண்டனை கொடுத்துன்னு இன்னைக்கு என்னோட இது இருக்கும், சங்கராச்சாரியார் கைதுக்கும் ஐயாவோட இதுக்கும் ஏற்க ஜெயலலிதாவுக்கு தண்டனை கொடுத்துங்கிறத சொன்னேன். இன்னைக்கு நான் அதை ஸ்டாண்ட் பை my words.
ம். Okay.
ஆனால் ஒரு அரசியல் களத்துக்குள்ள ஸ்டாலின் போன்ற கலைஞரோட மிக நுண்மையான அறிவு கொண்ட ஒரு தலைவர் வந்து கல ஜெயலலிதாவே பண்ணினாலும் அதுல இருந்து பாடத்தை எடுத்துக்கிட்டு அதுல என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை தான் பார்ப்பாங்கன்னு போது ப்ரோ ஒன் இயர் பண்ணி அதிக ஒன் இயர் கேண்டிடேட் போடுறது போதும், ராமதாஸ் தேவையில்லைன்னு தான் நினைப்பாங்க.
கண்டிப்பா சார். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இப்போ விசிகால தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் வந்துட்டு நான் கூட்டணி விட்டு போயிடுவேன்னு பகிரங்கமா சொல்றாரு அப்படின்னா விஜய் இருக்கிற தைரியமா சார்? ஒருவேளை விஜய் அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் ஒரு நல்ல டேர்ம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த கூட்டணி எப்படி பாப்பீங்க?
கண்டிப்பா ஸ்டாலின் வெற்றி பெறதோட வெற்றி கூட்டணியை தொடர்வார், யாரையும் கைவிட மாட்டார். ஜோதிபாசு மாதிரி பெரிய ஸ்டேட்ஸ்மேன் மாதிரி செயல்படுவார். தனக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடியவங்களுக்கும் ஒரு மரியாதை கொடுத்து அப்பந்தான் அவங்க கட்சியில மரியாதை இருக்க முடியும், அவங்க ஒரு தனித்தன்மை உள்ள கட்சியா இருக்க முடியுங்கிறத அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷனா ஸ்டாலின் இருப்பாருங்கிற நம்பிக்கை தானே தவிர விஜய மையமாக வச்சு பார்கெனிங் பண்ணல ஸ்டாலின்.
ஓகே.
விஜய மையமாக வச்சு காங்கிரஸே ஸ்டார் பார்கெனிங் பண்ணல.
கண்டிப்பாக சார். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அதிமுக
காங்கிரஸே தன் பலத்தை மையமாக வச்சு தான் பார்கெனிங் பண்றாங்க, விஜய மையமாக வச்சு பண்ணல
ம் பண்ணல. ஓகே, இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அன்புமணி வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்காரு. ராமதாஸ் இப்ப உள்ள வர முடியாது அப்படின்னா ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் என்னவாகும், அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது எடப்பாடி ராமதாஸ் அன்புமணியில அன்புமணியை டிக் பண்ணிட்டார்.
ம்.
மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், ராமதாஸ் பழைய பழைய எண்ணத்துல பார்கெனிங் பண்ணக்கூடிய அரசியல் பண்ணார்.
ஓகே.
அன்புமணி அவுட்ரைட்டா தன்னுடைய வாக்குகள் வந்து Stalin best chief minister, Anbumani best chief மினிஸ்டர்னு சொல்லும்போது பாங்கி மூணால் பாராட்டப்பட்டவர்களெல்லாம் அன்புமணியை ப்ரொஜெக்ட் பண்ணி ஸ்டாலின் ப்ரொஜெக்ட் ஆகாமலே ஸ்டாலின் வர்சஸ் ஒரு அன்புமணியை உருவாக்குன ஒரு டாக்டர் ஐயா தான்.
ம். ம்.
அப்போ அந்த பாமக கேடர்ஸ் வந்து ஸ்டாலின் எதிர்ப்பு, அந்த எல்லா வன்னியரையும் சொல்ல வரல, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியை சிஎம்மா ஏற்றுக்கிட்ட வன்னியர்கள் வந்து ஸ்டாலினோட அன்புமணி திறமசாலிங்கிற எண்ண ஓட்டத்தில் வளர்ந்தவங்க.
ம். ம்.
ஸோ அவங்க மத்தியில் ஸ்டாலின் எதிர்ப்பை அதிகப்படுத்தி அன்புமணி ஸ்டாலினை காட்டி பேரம் பேசாம தெளிவாக ஆன்டி ஸ்டாலினே பண்ணார்.
ம்.
நாலு மந்திரி அதை இதெல்லாம் சொன்னார். ஸோ தன்னோட ஓட்டர்ஸ் வந்து எடப்பாடியின் அரசியல் எதிரியான ஸ்டாலினுக்கு எதிரானவங்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ணாரு அன்புமணி.
ம்.
அடுத்து நாமே சொன்னது மாதிரி இன்னொரு செக் வச்சார். அவர் வைக்கல, நாம தான் அந்த செக்கை வச்சோம் எடப்பாடிக்கு எதிராக.
ம். ம்.
எடப்பாடியில் அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் என்னன்னா வன்னியர் எழுச்சி வந்தால் எடப்பாடி மூணாவதே போயிடுவார். ஐ கணேசன் தலைமையில் வந்து வந்து வன்னியர் எழுச்சியில் மூணாவது போயிட்டார் எடப்பாடிங்கிறத நம்ம சொன்னோம்.
ம். ம்.
அப்படி ஒரு வன்னியர் எழுச்சியை அன்புமணியால தான் உருவாக்க முடியும், டாக்டர் ராமதாஸ் உருவாக்கிட முடியாது.
ம்.
ஏன்னா அன்புமணியில் அன்புமணி ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டு, சௌமியா அன்புமணி ஒரு பெரிய ஸ்டார் கேண்டிடேட்டு.
ஓகே. ஆ. ம்.
ஐயா வந்தவாசி கிருஷ்ணசாமிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னேன், உங்கள் டாக்டருக்கு வந்து ஒரு லீடர் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு ஐயான்னு சொன்னேன்.
ம்.
அவர் ஏன்ட்ட அன்பா இருப்பார் அந்த காலத்திலே.
ம்.
அதே மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரனும் அந்த வியூவை சொல்றாப்புல. அப்ப இந்த ஒரு சூழல்ல ஒரு ஸ்டார் கேண்டிடேட் ரெண்டு பேர் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு தனக்கு த்ரெட்டா வர போறது அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் தான். அப்போ அவங்கள்ட்ட காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஜாஸ்தி ஆகுது. பதினெட்டு பிளஸ் ஒன்றுன்னு அதை முடிச்சிட்டாப்புல.
ம்.
அப்போ எடப்பாடி டாக்டர் ராமதாஸுக்கு பலகீனம் என்ன?
ம்.
ஒரு அன்பு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சௌமியா அன்புமணி மாதிரி எடப்பாடியில மோததுக்கு அவங்கள்ட்ட கேண்டிடேட் இல்லை.
ம்.
எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி முக்கியம். ஈவன் அதர்வைஸ் இவங்க மோதினாலும் எடப்பாடி தோத்துருவார் நான் சொல்ல வரல, பிராக்டிக்கலா பேசக்கூடியவன்.
ஆமா. ம். ஓகே.
ஒரு வேளையில ஒன் இயர் சென்சிட்டிவ் கம்யூனிட்டி, இவர் திருச்சியில ஒண்ணு பேசுறாரு, கடல் ஒண்ணு பேசுறாருன்னு அவன் எழும்பிட்டான்னா சிக்கலுங்கிறனால இப்போ அவர் அந்த த்ரெட்டே இல்லாம எடப்பாடியில சேஃப் ஆயிட்டார்.
ம். கண்டிப்பா. ம். ம்.
இப்பவே ஐம்பதாயிரம் ஓட்டு அவர் பார்லிமெண்ட்லேயே எடப்பாடியில அதிகம்.
ம். ம்.
ஏன்னா பார்லிமெண்ட்னா போட்டான், அசம்பிளி பார்லிமெண்ட் கதையா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருன்னு வன்னியர்கள் அங்கே வந்து ஐம்பதாயிரம் ஓட்டு அதிகம் போட்டு விட்டுருக்கிறாப்புல.
ம்.
ஸோ இப்போ ராமதாஸ் ஆல எடப்பாடியில் எடப்பாடி பழனிசாமியை தனிச்சு நின்று பத்து புள்ளி அஞ்சு சொல்லி சேலஞ்ச் பண்ணதுக்கு ஸ்டார் கேண்டிடேட் இல்லை.
ஓகே.
அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா விஜய் ஆப்ஷன் தான் அவருக்கு இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா அப்ப ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்க தான் செய்யுது, இங்க அன்புமணி அவர்களுக்கும் வாக்கு சதவீதம் இருக்கு. இதுல யாருக்கு வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அன்புமணி அவர்களுக்கா ராமதாஸ் அவர்களுக்கா?
தேர்தல் முடிவு தான் தெரிவிக்கணும்.
Okay sir.
இதில் முடிவெடுக்க இடத்துல உள்ள எடப்பாடி அன்புமணிக்கு தானே முடிவெடுத்துட்டாரு.
ம் ம்
எடப்பாடிக்கு கணக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் அன்புமணிக்கிட்டையும் இருபத்தஞ்சு சதவீதம் ராமதாஸ்கிட்டே இருக்குன்னு தான் அவர் கணக்கு போட்டிருக்கிறாரு. அப்போ கொடுக்கும்போதே நாலு சீட்டு மொத்தமாக கொடுத்த இடத்துல மூணு சீட்டு தான் தர முடியும்னு சொன்னதா கேள்வி.
ம் ம் ம்
இருபத்தி மூணு ப்ளஸ் ஒன்றுங்கிறத பதினேழு ப்ளஸ் ஒன்று பதினெட்டு ப்ளஸ் ஒன்று தான் ஏதோ கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அன்புமணியும் எடப்பாடியை எதிரியாக பார்க்காம டாக்டர் ராமதாஸ் எதிரி, நாம தான் பாமகன்னு நிரூபிக்கணும்னு முடிவு பண்ணி அவங்க வந்து தெளிவாக செவன்டி ஃபைவ் பர்சன்ட் சீட்டு கிடைச்சாலும் போதும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ராமதாஸுக்கு இருக்கிற மாதிரி முடிவில் அவங்க முடிவெடுத்துட்டு வாங்கின அது மாதிரி தான் தெரியுது.
ம் ம்
இருபத்தி மூணு ப்ளஸ் ஒன்று வாங்கின இடத்துல பதினெட்டு ப்ளஸ் ஒன்று வாங்கினாங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீத பாமக நம்மகிட்ட இருக்குன்னு அவங்க ஒத்துக்கிட்டதாட்ட அர்த்தம். ராமதாஸ் கையில் இருபத்தஞ்சு சதவீத பாமக தான்.
ஓகே.
அப்போ ராமதாஸ் வந்து பலகீனங்கிற லெவலில் தான் இருக்கிறாரு. இதை அவர் களத்துக்குள்ள நின்று என்ன சாதிக்கிறாரு என்ன எடுக்கிறாருங்க தான் ரியாலிட்டி.
கண்டிப்பா. தேமுதிக நிலைப்பாடு என்னவாக இருக்கும் சார்?
திமுக அணியை நோக்கி போறது தான் அவங்களோட எதிர்கால அரசியலுக்கு நல்லது.
அது மட்டும் தான் நல்லது.
கண்டிப்பா.
கண்டிப்பாங்க சார். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.